tamilcinema வரலாற்றிலேயே, இந்திய சினிமா வரலாற்றிலேயே இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்ததே கிடையாது. அந்த sai Abhyankar அப்படிங்கிற ஒரு பையன் அந்த கட்சி காட்சி சேரங்கிற ஒரு பாட்டாக இருக்கட்டும், அதுக்கப்புறமேட்டு இல்லை இல்லைன்னு ஒரு பாட்டு ஒன்று வருமே அந்த பாட்டு, இதெல்லாம் வந்து பயங்கரமாக அந்த பாட்டு ஒரு மூணு பாட்டு பண்ணியிருந்தாங்க அந்த பையன். ரொம்ப பெரிய அளவுக்கு வந்து அந்த பாடல்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் பயங்கரமாக பேசப்படுச்சு. பிஆர் ஒர்க்கெலாம் தெறிக்க விட்டாங்க. ஆன்லைனில் வந்து அந்த பாடல்கள் மாதிரி ஃபேமஸான பாட்டே கிடையாது. ஒரு பா ஒரு சிங்கர் ஒரு மியூசிக் டைரக்டர் ஆகிறதுக்கு முன்னாடி இவ்வளோ பெரிய ஃபேம் வந்து ஒரு பையனுக்கு வந்து மறுபடியும் உருவானது யாருக்குமே கிடையாது. அனிருத்துக்கு மட்டும்தான் வைரிஸ் கல்லூரி பாட்டு மூலமாக இவ்வளோ பெரிய இம்பாக்ட் உருவாச்சு. அதை தாண்டி வந்து sai Abhyankarக்கு ஒரு பெரிய ஃபேம் உருவாச்சு. அப்போ என்ன ஆச்சுன்னா அவருக்கு பல வாய்ப்புகள் வந்து வர ஆரம்பிச்சது, பட வாய்ப்புகள்லாம் கிடைக்குது கிடைச்சிது. இந்தியாவிலேயே பெரிய பட்ஜெட்டில் உருவாக போகிற ஒரு மிக முக்கியமான பட்ஜெட்டில் உருவாக போகிற அட்லியும் அல்லு அர்ஜுனும் சேர்ந்து நடிக்கிற படத்துக்கு கூட அவர் தான் மியூசிக் பண்ணுறாப்புல. இதில் என்ன ஒரு ஆச்சரியமான விஷயம்னா, மூணு இண்டி இண்டிபெண்ட் ஒரு பாட்டு மட்டும் ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த பாட்டை வச்சு இவ்வளோ பெரிய வாய்ப்புகள் கொடுத்துருக்காங்க. ஏழு எட்டு படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சைன் பண்ணியிருக்கிறாப்புல. எட்டு படங்களுமே பெரிய ஹீரோஸோட படம் தான் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா சைன் பண்ணியிருக்காப்புல. அது ரொம்ப பெரிய ஆச்சரியமான விஷயமா இருக்குது. எப்படி இது நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்கும் போது அனிருத்துக்கு அவர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களில் வந்து அவர் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காரு, ஏ ஆர் ரஹ்மான் வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. அப்படிங்கும்போது அந்த எக்ஸ்பீரியன்ஸில் அவங்க மிகப்பெரிய நம்பிக்கை வச்சுருக்காங்க. அதே மாதிரி வந்து அந்த கூலி படத்தில் இந்த டிஸ்கோ டிஸ்கோ அப்படிங்கிற விஷயத்தை அவர் தான் மிக்ஸ் பண்ணார் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேள்விப்பட்டேன். ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட ஸ்டஃப் இருக்குது அப்படிங்கிறத எல்லாருமே உணர்ந்துட்டாங்க. ஆனால் ஒரு விஷயம் வந்து எல்லாருமே கேள்விக்குறியாக வைக்கிறாங்க. ஏன்னா ஒரு படம் கூட ரிலீஸ் ஆகலை. ஏன்னா ஒரு பாடலுக்கு மியூசிக் பண்ணுறது, இண்டிபெண்டன்ட் ஆல்பத்துக்கு மியூசிக் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அது வந்து எல்லாருமே பண்ணுறாங்க. அது வந்து பெரிய விஷயம்தான். அது அது வேற, ஒரு படம் ஒரு முழுநீள படத்துக்கு வந்து மியூசிக் போடுறது அப்படிங்கிற விஷயம் வேற. அது ரெண்டும் மிகப்பெரிய ஒரு வித்தியாசம் இருக்குது. ஸோ ஒரு முழுநீள படத்துக்கு மியூசிக் போடாமல் இவ்வளோ பெரிய வாய்ப்புகள் எப்படி அவர் கொடுக்குறாங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து பயங்கரமாக கேள்வி எழுப்பிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு நிறைய விஷயங்கள் மலையாள சினிமாவில் கூட்டு போயிருக்காங்க, கன்னடத்தில் வேறு ஏதாவது மியூசிக் போட போகிறான்னு கேள்விப்பட்டிருக்கேன், தெலுங்குல ஆல்ரெடி பேசிட்டு இருக்காங்க. ஸோ இவ்வளோ பெரிய வாய்ப்புகளை எட்டு படங்கள் அட் அ டைமில் வந்து சைன் பண்ணி அந்த எட்டையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு அவருக்கு ஸ்டஃப் இருக்கா அப்படிங்கிற விஷயத்தை பொறுத்து வந்து பார்க்கணும். ஏற்கனவே பென்ஸ் அப்படிங்கிற ஒரு படம் நம்மளுடைய லோகேஷ் கனகராஜ் அவருடைய அந்த கதையில் வந்து நம்முடைய லா ராகவா லாரன்ஸ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எல்சியூவில் ஒரு படம் பண்ணுறார் பென்ஸ்ன்னு சொல்லி. அந்த படத்துக்கு ஒரு தீம் மியூசிக் வந்து போட்டிருந்தாரு. ஆனால் அது அந்தளவு அட்ராக்டிவாக இல்லை, எனக்கு சத்தியமாக பிடிக்கல. அந்த டீம் வந்து நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. இப்போ இவ்வளோ பெரிய வாய்ப்புகளை கொடுக்குற அளவுக்கு அந்த டீமில் வந்து ஸ்டஃப் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. ரொம்ப ஒரு இறைச்சலான ஒரு விஷயமா தான் இருந்துச்சு. பெரிய இம்பாக்ட் உருவாக்கணும்னு ஒரு ஃபீலிங் வரல. ஸோ ஒரு முழு நீ முழு நீள படம் வந்து அவர் என்னைக்கு பண்ணுறாரோ பண்ணது பிறகு அதை பார்த்த பிறகு தான் நம்ம சில முடிவுகளை வந்து எடுக்க முடியும். அவரோட எந்த படம் முதல்ல வரப்போகுது அப்படிங்கிறத இன்னும் தெளிவாக தெரியல. பட் ஆனால் இது வந்து ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு, இந்தியாவிலே யாருக்கும் கிடைக்காத ஒரு வாய்ப்பு. அது வந்து எனக்கு என்ன ரொம்ப வருத்தமான விஷயம்னா, ஏஆர் ரஹ்மான் சார் அதுக்கப்புறம் அனிருத் இவங்கெல்லாம் வந்து ஒரு பக்கம் பிஸியாக இருக்கிற சமயத்தில் ஹாரிஸ் ஜெயராஜ் சார்லாம் வந்து கழட்டி விட்டாங்க. சாம் சிஎஸ் ரொம்ப அற்புதமாக மியூசிக் பண்ணார், அவரு கழட்டி விட்டுருக்காங்க.
ஸோ நிறைய நல்ல நல்ல பாடல்கள் பண்ண இயக்குநர்கள் பல பேரை வந்து பார்த்திங்கன்னா கைவிட்டுட்டாங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஒரு விஷயத்தில் வந்து இங்கே இருக்கிற இசையமைப்பாளர்கள் உட்பட எல்லாருமே சினிமாக்காரங்க எல்லாமே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். இப்போ இருக்கிற இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் முகம் தெரியாத ஒரு பெரிய செலிப்ரிட்டியை மக்கள் ரசிக்கிறத வந்து கம்மி பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் இங்கே விஷயமே. இப்போ அனிருத் அவர்கள் வந்து எதுக்கு எல்லா இடத்துலையும் பாட்டு பாடுறாரு, எல்லா இடங்களையும் தன்னுடைய ஃபே ஃபேஸை வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் வேல்யூ வந்து ஏன் இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருக்காருன்னா, அடுத்த உலகம் இருக்குல்ல, இந்த டூ கே கிட்ஸோடைய உலகம் எல்லாமே ஃபேஸ் வேல்யூ இருக்கவங்களை மட்டும்தான் மதிக்கிறாங்க. அனிருத்தை வந்து எல்லாரும் பார்க்குறாங்க, அனிருத் எல்லாத்தையும் பர்ஃபார்ம் பண்ணுறாரு. இப்படிப்பட்ட சூழ்நிலைக்குள்ள அவர் வந்தால் தான் அவர் வந்து ஒரு மியூசிக் டேரக்டராகவே இங்கே ஏற்றுப்பாங்க. இப்போ பழைய மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வெறும் மியூசிக் மட்டும் போட்டுட்டு படத்துடைய அந்த பாடல்களை மட்டும் பார்த்து ரசிக்கிற ஜென்ரேஷன் இது கிடையாது. பாட்டு பாடுறவங்க எவ்வளோ தூரம் கனெக்டடாக இருக்காங்க, ஆடியன்ஸ் கூட கனெக்டடாக இருக்காங்க அப்படிங்கிறத வச்சு தான் அவங்கள வந்து ரசிக்கிறாங்க. அந்த பல்ஸை வந்து sai Abhyankar ஆல்ரெடி பிடிச்சிட்டாப்ல. தன்னுடைய ஃபஸ்ட்டு வந்து ஒரு மியூசிக் டைரக்டராக மாறத்துக்கு முன்னாடி பாடல்கள் மூலமாக ஆடியன்ஸ்கிட்ட போய் சேர்ந்துட்டாப்ல. அது இன்னொரு விஷயம் என்னென்னா, நார்த் இந்தியா உட்பட சாய் அபியங்கருடைய அந்த பாடல் இருக்குல்ல, அது எல்லாமே வந்து ரீல்ஸில் பறந்துருச்சு. ஸோ ரீல்ஸில் எல்லாருமே பயன்படுத்த ஆரம்பித்தோடனே அவருடைய வேல்யூ இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. பிஆர் ஒர்க் பண்ணி வந்து அவருடைய ரீச்சை கொண்டு போய் சேர்த்தனால் கூட அவங்க எல்லாருமே ரசிக்கக்கூடிய அளவுக்கு அந்த கண்டென்ட் இருக்கணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, உடனே இல்லை இங்கே நிறைய பேர் பேச ஆரம்பிச்சுன்னா உடனே இளையராஜா சார் கூட கொண்டு போய் கொண்டு போய் நிறுத்திடுவாங்க, ஏஆர் ரஹ்மான் சார் கூட கொண்டு போய் நிறுத்திடுவாங்க, அனிருத் கூட கொண்டு போய் கம்பேர் பண்ணிடுவாங்க. நீங்கள் அதெல்லாம் கம்பேர் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. எல்லாருக்குமே ஒரு காலம் வரும். காலம் வரும்போது அவங்களுக்குன்னு ஒரு ஸ்பேஸ் வந்து மக்கள் வந்து கொடுக்க தான் செய்வாங்க. இப்போ இளையராஜா சார் பீக்கில் இருக்கும்போது டிஆர் சார் வரலையா? இல்லை அதே மாதிரி இளையராஜா சார் வந்து பீக்கில் இருக்கும்போது ஏஆர் ரஹ்மான் சார் வரலையா? ஏஆர் ரஹ்மான் சார் பீக்கில் இருக்கும்போதே வந்து இவர் வரலையா? நம்மளுடைய ஹாரிஸ் ஜெயராஜ், அனிருத்து அனிருத்துங்கிற பாருங்க, நம்மளுடைய வித்யாசாகர் சார்லாம் வந்து அப்போ வந்து பயங்கரமாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். இளையராஜா சார் கூட வந்து காம்பீட் பண்ணி தேவா சார் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். ஸோ அவங்க அவங்களுக்குன்னு ஒரு இடம் கண்டிப்பாக வந்து உருவாகிட்டே இருக்கும். sai Abhyankar வந்து இந்த எட்டு படங்களை ஒழுங்காக பயன்படுத்தி அது மூலமாக ஒரு ஃபேம் உருவாக்குனார்னா அவருடைய இடத்த வந்து யாருமே வந்து இதை வந்து ஃபுல்ஃபில் பண்ணிட்டாங்கன்னா இதோட மிகப்பெரிய விஷயம் எதுவுமே கிடையாது. சில டைரக்டர் வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய வாய்ப்புகள் கிடைச்சி அதை பயன்படுத்தி அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா படங்கள் கிடைக்காம போனவங்களும் இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு இந்த பரணின்னு ஒரு டேரக்டர் இருப்பார், மியூசிக் டைரக்டர், ரொம்ப நல்ல நல்ல பாடல்கள்லாம் பண்ணிட்டு இருந்தார். ஆனால் அவர் படம் இது பண்ணார்ல, மியூசிக் பண்ண படங்கள் வந்து பெருசாக போகலை. போகாதனால என்ன ஆயிடுச்சுன்னா பாட்டு மட்டும் ஹிட் ஆயிரும், படம் ஃபெயிலியர் ஆனதுனால அவர் காணாமல் போயிட்டார். இங்கே sai Abhyankar வந்து மியூசிக் போட்டு அந்த படங்கள் வந்து இப்போ ஒரு ஏழு எட்டு படம் வந்து சைன் பண்ணியிருக்காருன்னா அவருடைய டார்கெட் என்னன்னா கிடைச்ச படங்களில் எந்த அளவுக்கு தன்னோட ஸ்டஃபை காட்ட முடியுமோ காட்டணும். அந்த எட்டு படங்களில் ரெண்டு படம் மூணு படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிட்டாலே மற்ற படங்களை மறந்துடுவாங்க. மற்ற படங்களை வந்து மியூசிக் வந்து நல்லா இருக்கு, படம் தான் சரியா இல்லைன்னு சொல்லி முடிச்சிருவாங்க. அதனால வாய்ப்புகள் வரும்போது அதை சரியாக ஃபுல்ஃபில் பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு கரெக்டான முடிவெடுத்து தான் அவர் நகர்ந்து போறாரு. அவருக்கு வயதும் இருக்குது, இந்த எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறதுக்கு, இதை தாண்டி வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு ஸ்டஃப் இருக்குது, எல்லாமே இருக்குது. அதனால தான் அவர் வந்து அந்த முடிவு எடுத்திருக்காரு. இதில் ஆச்சரியப்படுறதுக்கான விஷயமே கிடையாது. அவங்களுடைய ஃபேமிலி, அப்பா அம்மா ரெண்டு பேருமே சிங்கர் அப்படிங்கிறனால அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பின்புலம் இருக்குது, மியூசிக்கல் பின்புலம் இருக்குது. அதனால அவங்களுக்கு வந்து எப்படி மீடியா ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிற பல விஷயங்கள்ல வந்து ஒரு ஐடியா இருக்கும். அதனால நம்ம அதெல்லாம் வந்து பெருசாக யோசிக்கணும்னு அவசியம் கிடையாது. வாய்ப்பு கிடைச்சிருச்சு, இதே வாய்ப்பு வந்து மற்ற எல்லாத்துக்குமே கிடைக்குமா? நெப்போட்டிசம் மூலமாக இந்த வாய்ப்பு கிடைச்சிருச்சு, மற்ற எல்லாத்துக்குமே வந்து கிடைக்கிறது இல்லை அப்படின்னா ஒரே ஒரு விஷயம்தான், நீங்கள் எவ்வளோ பெரிய ஆட்களை வச்சுட்டு கொண்டு வந்து சேர்த்துனாலுமே சரி, நெப்போட்டிசம் மூலமாகவே ஒரு ஆள் உள்ளுக்குள்ளே வந்து பல பேரை வச்சு கொண்டு வந்தாலுமே அவங்களுக்கான ஒரு இடத்த வந்து மக்கள் கொடுப்பாங்க. ஆனால் அது நிரந்தரமாக அந்த இடத்த காப்பாற்றிக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா அது ஸ்டஃப் இருந்தால் மட்டும்தான், திறமை இருந்தால் மட்டும்தான் காப்பாற்றிக்க முடியும். இவ்வளோ பேர் சினிமாக்குள்ளே கரை கண்டவங்க எல்லாருமே இந்த இடத்துல ரஜினி சார் வந்து பெரிய ஆளாக வந்தார். இப்போ விஜய் சார் வந்து சினிமா பின்புலத்து மூலமாக உள்ளுக்குள்ளே வந்தால் கூட அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிற அஜித் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சினிமா பின்புலம் இல்லைனாலும் அவங்களுக்கான ஒரு இடம் கிடைக்க தான் செய்யுது. ஸோ சிவகார்த்திகேயன் அவர்கள் வந்து மீடியாவோட வெளிச்சத்து மூலமாக உள்ளுக்குள்ளே வராரு. அவருக்கும் பெரிய சினிமா பேக்ரவுண்ட் கிடையாது. அவர் உள்ளே வரும்போது விஜய் சேதுபதி எந்த பின்புலமும் இல்லாமல் உள்ளே வராரு. ஸோ இது மாதிரி வந்து ஒவ்வொரு ஜென்ரேஷனுக்குள்ளேயுமே பின்புலம் இல்லாமல் சிரமப்படுற மக்களும் உள்ளே வரதான் செய்வாங்க. ஆனால் அவங்களுக்கான மெனக்கடல்கள் அதிகமாக இருக்கும். ஏற்கனவே சினிமா பின்புலத்தில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் மெனக்கடல்கள் கம்மியாக இருக்கும். அவ்வளோதான் வித்தியாசம், வேறு வழி இல்லை. நம்மளோட போன ஜென்ரேஷனில் யாருமே சினிமா பக்கம் தலை வச்சு படுக்காதப்போ முதல் ஜென்ரேஷனாக சினிமாக்குள்ளே வரும்போது கஷ்டங்களை அனுபவிச்சு தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. முத முதல்ல இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கிற நெப்போட்டிசம் மூலமாக பேசிட்டு இருக்கிற அவங்களுடைய ஃபேமிலியில் முத முதல்ல ஒருத்தவங்க வேலை செஞ்சுருப்பாங்கல்ல, அவங்க கண்டிப்பாக நம்ம பட போகிற அதே கஷ்டத்தை தான் அவங்களும் பட்டிருப்பாங்க. அதனால் பேசி பிரயோஜனம் இல்லை. காலத்துக்கிட்ட சண்டை போடுறது வந்து எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் அப்படின்னு இருக்காங்க. அதே மாதிரி எவ்வது உலகம் உலகத்தோடு அவ்வதொரு அறிவுன்னு சொல்லியிருக்காங்க. உலகம் எதை நோக்கி போயிட்டு இருக்கோ அதை நோக்கி நம்ம போனால் தான் அது பேர் அறிவு. இல்லை அதை எதிர்த்து நான் உரு உருட்டிக்கிட்டு இருப்பேன்னா உருட்டிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். புரியும் நினைக்கிறேன். மற்றபடி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் எழுதுங்க. இன்னும் நிறைய பேசுவோம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் மக்கள்.